இதுக்கப்புறம் நம்ம மலேசியா போகணும்னு அவசியம் இல்லை, சேலத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை. என்னடா தருணை சொல்கிற அப்படின்னு தானே எல்லாரும் கேட்குறீங்க. ஆமாங்க, அவ்வளோ தூரம் போய் ஸ்டாச்சு முருகரை பார்க்கணும்னு இதுக்கப்புறம் அவசியமே கிடையாது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர்லேயே இவ்வளோ பெரிய முருகர் வந்துட்டாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் பக்கத்தில் இருக்கிற புது வசூருன்ற ஒரு பிளேஸில் தான் வந்து இந்த கோவில் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டே மாசத்துல வந்து இந்த கோவில் ஃபினிஷ் ஆகிடும். இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க.
Hello guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Tharunroman. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய முருகர் வந்து இப்போ வந்து கட்டிட்டு இருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் வசூர், வேலூர் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து கட்டிட்டு இருக்காங்க. நம்ம சேலத்தில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படியும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் அப்படியே இப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காட்டுறேன் வியூலாம்.
கரெக்டாக வந்து இப்போ நம்ம எங்கேருந்து நம்ம போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புது வசூர்லேருந்து போயிட்டுருக்கோம். அலமேல் லங்காபுரத்துக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ஸ்டாப் இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவே ரோட்டில் தான் வந்து இருக்கோம். அந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போகிறதுக்கான ஆர்ச் வந்து இருக்குது பாருங்க. ஆல்ரெடி தீர்த்தகிரி முருகர் கோயில் வந்து மலை மேலே இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இந்த ஸ்டாச்சு வந்து இப்போ கட்டுறாங்க. அப்படியே நம்ம டேர்ன் பண்ணி உள்ளே போனால் கரெக்டாக எண்ணி ஒரே கிலோமீட்டரில் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கான படிக்கட்டு வந்து நம்மளுக்கு வந்துருது. இந்த படிக்கட்டில் போனால் இப்போ கட்டிட்டு இருக்க முருகர் ஸ்டாச்சு வாண்ட போக முடியாது. ஆல்ரெடி அங்கே இருக்கிற தீர்த்தகிரி முருகர் கோயிலுக்கு தான் நம்மளால போக முடியும். நடந்து போகணும்னு விருப்பப்படுறவங்க இது மூலியமா அழகா வந்து பொறுமையா நடந்து போகலாம். இங்கேயுமே வந்து அழகா ஒரு ஆர்ச் வந்து வச்சிருக்காங்க. இல்ல பைக்கு கார்ல போகணும்னு நினைச்சீங்கன்னா அப்படியே ஒரு லெஃப்ட் எடுத்தா போதும், ஒரு ரோடு வந்துடும். அங்கேயும் ஒரு ஆர்ச் இருக்கும். நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டா எடுத்து அப்படியே மலைக்கிட்ட தான் நம்ம போவோம். ரோடு பார்த்தீங்கன்னா கோவில் கட்டும் போது ஸ்டார்ட் பண்ணும் போது போட்டிருப்பாங்க போல. ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. ஸோ பார்த்து தான் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி வந்து இருக்கும். நாங்கள் போகும்போதே எப்படியெல்லாம் போகிறோம்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. பக்கத்துலேயே வந்து கல்குவாரி இருக்கிற வாச்சி மலையிலேருந்து வரும்போது நிறைய லாரி வந்து வந்து போய் இந்த மாதிரி இடத்த ஆக்கிட்டு இருக்கு. மலை ஏறும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே மூணு வளைவு தான் இருக்குது. கீழே ஒரு வளைவு, அப்புறம் ரெண்டாவது இந்த வளைவு, மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கார் வருது பார்த்தீங்களா, அங்கே ஒரு வளைவு. கரெக்டாக மூணே வளைவு தான் இருக்குது. அந்த காருமே பார்த்தீங்கன்னா நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நம்மளுக்கு வழி விட்டுட்டுக்கு அப்புறம் தான் அந்த காரே வருது. ஸோ மலை ஏறும் போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து ஏறுங்க. இந்த மலை ஏறும் போது எனக்கு பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சினிமாவில் சிங்கம் படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பிரகாஷ் ராஜ் வந்து இந்த கார் கண்ணாடி மட்டும் ஏன்டா உடையாது இருக்கு, அடிச்சு உடைடான்னு சொல்லிட்டு கல் தூக்கி எடுத்து அடிக்கப்பாரு பார்த்தீங்களா, அந்த சீன் இருக்கிற மாதிரியே இந்த இடம் இருக்கு. ஸோ அதனால எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே மட்டும் இல்லை, எனக்கு அந்த படத்திலே வந்து அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் சைடில் பாருங்க, எவ்வளோ அழகாக எவ்வளோ ஹைட் வந்து கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து முடியல. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும், மறந்தே போயிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாலையும் சேலத்துலையும் கட்டினவங்க தான் வந்து இங்கேயுமே வந்து கட்டுறாங்க. அதனால எந்த அளவுக்கு முருகர் வந்து எவ்வளோ அழகாக இருப்பாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் நம்ம பெரிய ஸ்டாச்சு முருகரை பார்க்கறதுக்கு முன்னாடி இதே மாதிரி குட்டியாக ஒரு ஸ்டாச்சு முருகர் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அந்த முருகர் வந்து கட்ட போகிறாங்களாம். அடி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடியில் வந்து இந்த முருகரை வந்து கட்டுறாங்க. ஸோ இதே மாதிரி தான் அந்த பெரிய முருகர் வந்து இருக்கும். அது சாம்பிளாக தான் வந்து இந்த முருகர் கட்டியிருக்காங்க. முகத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்பர் எதுவும் எழுதி வச்சிருக்காங்க. இதை பார்த்து தான் அந்த முருகர் வந்து கட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இந்த அண்ணன் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பாருங்க. நிறைய பேர் என்ன கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனுமான் வந்து கையில் வச்சுட்டு இருப்பார் பார்த்தீங்களா கதம், அதே தான் வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இது அது கிடையாது. நான் போனவொடனே கண்டுபிடிச்சிட்டேன் இது என்னன்னு சொல்லிட்டு. சேலத்தில் இருக்கிற முருகர் கோயிலை உன்னிப்பாக வந்து கவனிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்டாச்சுல வந்து அவர் காதில் இருக்கிற குண்டுமணி வந்து காத்தடிக்கும் போது அழகாக வந்து ஆடும். ஸோ அதை தான் வந்து இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, கோல்டு கலரில் இருக்கு. இதை போயிட்டு அந்த கோயில் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சாமி காதில் போய் இதை மாட்டிடுவாங்க போல. இன்னும் இதை நோட் பண்ணலன்னா நீங்க சேலம் போனாலும் சரி, இல்லை இந்த கோயிலுக்கு வந்தாலும் சரி, இந்த விஷயத்தை மட்டும் மறக்காம நோட் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம பெரிய முருகரை வந்து கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பூசிட்டு இருக்காங்க. கீழே தான் இன்னும் பூசாத இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து பூசி முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாசம் டைம் கேட்டிருக்காங்க போல. இன்னும் ரெண்டு மாசத்துல எப்படி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த இடம் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸாக வந்து அமையும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வேலூர்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மெயின் இடமா வந்து மாறும். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் கோயிலுக்கு வரும்போது ஃபேமிலியோட வரும்போது பசங்கள்லாம் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற பிளேஸாக வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், மேலே எதுவும் கடைலாம் ஒன்றும் இல்லை. கோயில் நல்லா ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் கடைலாம் வரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த பொருள் எடுத்துகிட்டு வரதா இருந்தாலும் கீழே இருந்து நீங்கள் வாங்கிட்டு வர மாதிரி தான் வந்து இருக்கும்.
சேலத்தில் கட்டியிருக்கிற முருகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரையில் கட்டியிருப்பாங்க நார்மல் நிலத்தில். ஆனால் இந்த முருகர் வந்து மலையில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கும் போதே வந்து கீழே ரோட்லேருந்து நம்ம பார்க்கும் போதே வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வியூ பாருங்கள், மலை மேலேருந்து வியூ வந்து வேறு லெவலில் தெரியுது.
மலை மேலேயே தீர்த்தகிரி முருகர் கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த கோயிலுக்கு போகலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு பழமையான கோயில்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இருந்துச்சு. இப்போ தான் வந்து இந்த முருகரை வந்து இப்போ தொண்ணூறு அடி முருகரை வந்து கட்டுறாங்க. இந்த கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த கோயில் வந்து இன்னும் வெளியே வந்து ரீச் ஆகும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோயில் இருக்கிறது எனக்கே தெரியாது. இந்த முருகரை கட்டி முடிச்ச பிறகு இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒரு வழியாக வந்து இந்த முருகர் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த முருகருக்கு எப்படியும் கூடிய சீக்கிரத்தில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க. நானுமே வந்து வந்துடுவேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க.